வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு விற்பனைக்கு இருக்குங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட் ஃப்ளோர். 1000 சதுரடி நிலப்பரப்பில் கீழே 800, கீழ்த்தளம் 800, மேல்தளம் 800, 1600 சதுரடி வீடு. மேலே ஷெட்டு போட்டிருக்காங்க. மழை பெஞ்சால் ஒரு சொட்டு தண்ணி கூட வீட்டு உள்ளார வராது. சுமார் 10 வருஷம் பழக்கம், 10 வருஷம் பழமையானது. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீடு. இது ஒரு கிச்சன், பெட்ரூம், பார்த்துட்டு ஒரு ஹால். இந்த ஹால்லே டாய்லெட் இருக்குது. வீட்டில் குடியிருக்காங்க, அவங்க பர்மிஷனோடு எடுக்கப்பட்டது. ஸோ இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு வருது. 1000 சதுரடியில் 1600 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன். 1000 சதுரடி நிலப்பரப்பு, 1600. கிழக்கு பார்த்தது. மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. விலை 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. Thank you.